பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இக்குறளில் பயின்று வரும் அணியை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த குறளுடைய பொருள் என்ன அப்படின்னா, இறைவனுடைய அடியை சேராதவர்கள் பிறவி என்கிற பெருங்கடலை நீந்த முடியாது. இறைவனுடைய அடியை சேரக்கூடியவர்கள் பிறவி என்கிற பெருங்கடலை நீந்துவார்கள். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா, பிறவியை வந்து பெருங்கடலாக உருவம் செய்தவர், அதை நீந்தக்கூடிய ஒரு வல்லமை இறைவனுடைய அடி. அப்போ பெருங்கடலை நீந்தணும் அப்படின்னா ஒரு படகு தேவை. அப்போ பிறவியை பெருங்கடலை உருவகம் செய்த வள்ளுவர் இறைவனுடைய அடியை வந்து ஒரு படகாகவோ தெப்பகமாகவோ உருவகம் செய்யலை. அப்போ ஒரு பாடலில் ஒன்றை உருவகம் செய்து மற்றவற்றை உருவகம் செய்யாமல் விட்டு விட்டால் அதுக்கு தான் ஏகதேச உருவக அணி அப்படின்னு பேர். உருவக அணி அப்படின்னா முழுவதுமாக பாடல் முழுவதும் உருவகப்படுத்தினா அது உருவக அணி. பாடலில் இருக்கக்கூடிய ஒன்றை உருவகம் செய்துவிட்டு மற்றவற்றை உருவகம் செய்யாமல் விட்டுவிட்டால் அது ஏகதேச உருவக அணி. பிறவியை வந்து பெருங்கடலாக உருவகம் செய்தவர் இறைவனுடைய அடியை படகாக உருவகம் செய்யாமல் விட்டு விடுறதுனால இது ஏகதேச உருவக அணி. அடுத்து முட்டையிட்டது சேவலா பெட்டையான்னு கேட்குறாங்க. முட்டை வந்து பெட்டை தான் விடும். எனவே வந்து இந்த வினாவே வந்து குற்றமானது. அப்போ அது வினா வழு தான். இப்போ திணை வழு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ அவன் பிள்ளை பெற்றான், மருத்துவமனையில் பிள்ளை பெற்றான் அப்படின்னா அது ம திணை வழு. ஏன்னா அவள் தான் மருத்துவமனையில் பிள்ளை பெற முடியும். இதை போன்று நாம் பார்க்கலாம். எனவே T N P S சிக்கு இது ரொம்ப ரொம்ப உதவும். நன்றி, வணக்கம்.